தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் என்னை அழைத்தால் அவரது கட்சியில் சேர தயாராக உள்ளேன். இயக்குனர் அமீர் பேட்டி. திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த நடிகரும் இயக்குனருமான அமீர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அரசியலுக்கு அமீர் வருவாரா என்று என்கிற கேள்விக்கு நிச்சயமாக வருவேன் என்று, இன்று இருக்கும் அரசியல் நெருக்கடியின் காரணமாக அரசியலுக்கு வந்தாலும் வருவேன் என்று பதிலளித்தார். எல்லோரும் அரசியல்தான் உள்ளோம். திராவிடம் என்கிற சொல்லை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடம் என்கிற உணர்வு நமது ரத்தத்திலேயே இருக்கிறது. யாரெல்லாம் பாசத்திற்கும் ஆரியத்திற்கும் எதிரான கொள்கை கொண்டு செயல்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் திராவிட அரசியல் செய்பவர்கள் தான். எனவே திராவிடம் என்கிற பெயரை தாங்கிய கட்சி தான் அதனை செய்கிறார்கள் என்று அல்ல. பாசிசத்திற்கும் ஆரியத்துக்கும் எதிரான தான் திராவிடம். அதுதான் திராவிடத்தின் அடையாளம். தமிழகத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு சரியாகத்தான் இருக்கிறது. மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்தை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கை சரி செய்து கொண்டு தான் உள்ளனர். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் என்னை அழைத்தால் அவரது கட்சியில் சேர தயாராக உள்ளேன். விஜய், சீமான் ஆகியோருடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளேன். மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழகத்தை நிராகரித்திருப்பது குறித்த கேள்விக்கு இதுதான் ஒன்றிய அரசின் முகம். நிராகரித்திருப்பது என்பது கூட பெரிதல்ல. ஆனால் அதற்கும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் ஆதரவு கொடுத்து இருக்கிறார்கள் என்பதை எண்ணும் போதுதான் வருத்தமாக உள்ளது.
தமிழ் சினிமா வளர்க்கணும். நீங்கள் பருத்தி வீரன் படம் எடுத்திருக்கீங்க. ஸோ அது போல் இப்போ நிறைய படங்கள் அது தொடர்ந்து கிராம சார்ந்து நிறைய படங்கள் வந்துச்சு. மீண்டும் அது போல் படம் எடுக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? இல்லை பருத்தி வீரன் டூ பார்ட் டூ?
நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி சந்தனத்தேவன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சது. அதோட பேலன்ஸ் இன்னும் முடிக்காமல் இருக்குது. கிராமங்கள் என்பது இந்தியாவுடைய முதுகெலும்பு. அது திரைத்துறையாக இருக்கட்டும், வாழ்வியலாக இருக்கட்டும். கிராமங்கள் இல் தவிர்த்துட்டு நீங்கள் சினிமாவை பார்க்கவே முடியாது. அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக வரும். யாராவது ஒருத்தவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அசுரன் கிராமத்து படம் தான், கர்ணன் கிராமத்து படம் தான், அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நான் மட்டுமா இல்லை, நிறைய பேர் எடுக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். வேற என்ன சொல்லு, என்ன வேணும் சொல்லுங்க. யாருக்கு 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 யாருக்கோ கொடுத்துருக்காங்க, சொல்லுங்க சும்மா. அந்த வழக்கு குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது. இல்லை, அந்த அந்த ஜாமீன் குறித்து குறித்துனா அது நீதியரசர் கேட்டிருக்கிறாரு, முழுமையான முகாந்திரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான். அது வரைக்கும் தான் எனக்கும் தெரியும் அந்த வழக்கு குறித்து, வேற எதுவும் தெரியாது. வேறு என்னை பற்றி வந்த செய்திகள் ஏதாவது?